வெறும் பதிமூணு வருஷம் வாழ்ந்த ஒரு மனுஷன் இந்தியாவின் முதல் அப்படின்னு சொல்லக்கூடிய பதிமூணுக்கும் மேற்பட்ட விஷயங்கள்ல தன்னுடைய பேரை பதிச்சுட்டு போயிருக்காப்புல. அவர் வாழ்ந்த வீட்டுக்கு தான் இப்போ போக போகிறோம். இது வீடு மட்டும் இல்லைங்க, இந்தியாவுடைய முதல் அச்சகம் இருந்த இடம், அதாவது பத்திரிகை பிரிண்டிங் பிரஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது அது இல்லாமல் இந்தியாவுடைய முதல் பைபிள் வந்து இங்கே தான் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்திய மொழிகளிலே தமிழ் மொழியில தான் முதல்ல பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பிரதியுமே காட்சிப்படுத்தியிருக்காங்க. முதல் பயன்படுத்தப்பட்ட அந்த அச்சு இயந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தால் ஆனது. அது இப்போ காலப்போக்கில் அழிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது ரெண்டாவதாக பயன்படுத்தின ஒரு இயந்திரம் தான் இந்த இயந்திரம். நம்ம போன போயுமே இது வந்து பார்த்தீங்கன்னா பயன்பாட்டில் இருந்தது. நமக்கு இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லியும் காட்டியிருந்தாங்க. நமக்கு தேவையான வார்த்தைகளுக்கு ஏற்ப இங்கே இருக்கக்கூடிய எழுத்துக்கட்டைகளை வரிசைப்படுத்தி அதில் மை பயன்படுத்தி அப்புறமா தான் அச்சுப்படுத்த முடியுது. இந்த மாதிரியான எழுத்துக்கட்டைகள் நிறைய இருக்குது. இந்த இயந்திரம் இன்றைக்கும் பயனில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுநூறுகளில் இங்கே வந்து ஜீகன் பால்ங்கிறவர் தான் இந்தியாவுடைய முதல் அச்சகத்தையும் இந்தியாவுடைய முதல் பைபிளையும் அதுவும் தமிழ் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா தமிழில் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காரு. இவர் தான் அந்த சீகன் பால்க். இந்தியாவுக்கு வந்த முதல் புரொட்டஸ்டன்ட் மத போதகரும் இவர் தான். தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயதில் இயற்கை எழுதுறாரு. இவருடைய உடல் தமிழ்நாட்டில் இவர் கட்டின தேவாலயத்திலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதோட ஃபுல் வீடியோ நம்மளோட யூடியூப் சேனலில் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரியான தகவல் போகிற நம்ம Rasipuram Paiyan சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.